தமிழகத்தில் விசைத்தறி தொழில் பாரம்பரியமான தொழிலாக நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் சற்றேறக்குறைய கோவை, திருப்பூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், விருதுநகர், தென்காசி, மதுரை, தேனி மாவட்டங்கள் உள்பட 16 மாவட்டங்களில் விசைத்தறி தொழில் நடந்து வருகிறது. இந்த தொழிலில் தொழிலாளிகளாக 2.5 லட்சம் பேரும், சார்பு தொழில்களிலும் உரிமையாளர்களாக 6 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் இந்த பாரம்பரியான தொழிலை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மோடி அரசினுடைய பிஜேபி மோடி அரசினுடைய மோசமான கொள்கை காரணமாக கடந்த காலத்தில் GST வரி விதிப்பு மற்றும் பணமதிப்பிழப்பு நடவடிக்கை, மேலும் ஏற்றுமதி இறக்குமதி கொள்கையினுடைய தவறான விளைவுகள் காரணமாக மிகப்பெரிய அளவில் இந்த தொழில் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, நூல் விலை ஏற்றம் இறக்கம் காரணமாக தாறுமாறாக இன்றைக்கு நூல் விலை என்பது ஏறுகிற போதும் சரி இறங்குகிற போதும் சரி நிலையற்ற தன்மையின் காரணமாக இந்த தொழில் மிகப்பெரிய பாதிப்பை மேலும் மேலும் சந்தித்து கொண்டிருக்கிறது. இது பற்றியெல்லாம் இந்த தொழிலை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக நாடு முழுவதும் தன்னெழுச்சி போராட்டங்கள் உரிமையாளர்கள் நடத்தி இருக்கிறார்கள். தொழிற்சங்க இயக்கங்களும் இந்த தொழிலை பாதுகாக்க வேண்டும், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான நாடு முழுவதும் உழைப்பாளிகளுக்கு வேலை வாய்ப்பை வழங்கி வந்து கொண்டிருக்கிற ஜவுளி தொழிலின் ஒரு முக்கிய அங்கமாக இருக்கிற, இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவில் உற்பத்தியாகிற ஜவுளி உற்பத்தியில் அது பஞ்சாலை ஆனாலும் விசைத்தறி ஆனாலும் அல்லது கார்மெண்ட்ஸ் ஆனாலும் தமிழகத்தில் 30% உற்பத்தியை தமிழகத்திலே இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஜவுளி தொழிலுக்கு இந்த பாதிப்பை சரி செய்வதற்கு உதவி செய்வதற்கு போதுமான நிவாரணத்தை வழங்குவதற்கு மோடி அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாறாக கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் ஜவுளி தொழில் சார்ந்திருக்கிற அதை நம்பியிருக்கிறவர்களெல்லாம் நேரடியாக மத்திய அரசாங்கத்தினுடைய சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர்களை சந்தித்து உதவி செய்ய வேணும், இதை பாதுகாக்க வேண்டும் என வலியுறுத்திய போதும் மாறாக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. கார்ப்பரேட்டுகளுக்கு ஆதரவான ஏராளமான சலுகைகளையும் இன்றைக்கு விசுவாசமாக நடந்து கொண்டிருக்கிற மோடி அரசாங்கம் நம்முடைய நாட்டில் வேலைவாய்ப்பை ஓரளவுக்கு வழங்கி கொண்டிருக்கிற இந்த தொழிலை பாதுகாப்பதற்கு தலையிடுவதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்காத சூழ்நிலையிலே தான் தமிழகத்தில் மேலும் வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவதைப் போல மின்சார கட்டண உயர்வு என்பது தமிழக அரசாங்கம் அறிவித்திருப்பது என்பது விசைத்தறி தொழிலை மேலும் தீவிரமான நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது என்பதை யதார்த்தமான உண்மையாகும். இப்படிப்பட்ட சூழ்நிலைதான் தமிழகத்தில் இந்த தொழிலை பாதுகாக்க வேண்டும். மத்திய அரசாங்கத்தினுடைய நடவடிக்கை மட்டுமல்ல, தமிழக அரசாங்கம் இந்த தொழிலை பாதுகாப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இலவசமாக கொடுத்து கொண்டிருக்கிற மின்சாரத்தை இன்னும் மேலும் அதிகமாக்க வேண்டும் என்கிற முறையில் தமிழகத்தில் இருக்கிற அரசாங்கத்தை சந்தித்து பல முறை முறையிட்டும் கூட எந்த நடவடிக்கையும் எடுக்காத சூழ்நிலை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட தமிழகத்தில் விசைத்தறி தொழிலில் 16 மாவட்டங்களில் 30% மேல் இந்த நெருக்கடியின் காரணமாக நெருக்கடியின் விளிம்புக்கு சென்று தொழிலை நடத்த முடியாமல் 30% உற்பத்தி பாதிக்கப்பட்டிருக்கிறது. தறிகளை மூடியிருக்கிறார்கள். தறிகளை இரும்புக்கு, பழைய இரும்புக்கு விலைக்கு போடுகிற அவலத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இது இந்த தொழிலினுடைய நிலைமை இவ்வாறு இருக்கிற போது தொழிலாளிகளுடைய நிலைமை என்பது இன்னும் மோசமான நிலைமைக்கு இருக்கிற சூழ்நிலையை பார்க்க முடியும். மின்சார கட்டண உயர்வு என்பது தமிழக அரசாங்கம் அறிவித்திருக்கிற சூழ்நிலையில் மின்சார சட்ட திருத்த மசோதா இன்றைக்கி வந்ததின் காரணமாக அநேகமாக மின்சார கட்டணம் என்பது பல மடங்கு அதிகமாகிற சூழல் வர இருக்கிறது. அது தொழிற்சாலைகளுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் பாதிக்கிற மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிற போது இந்த இலவச மின்சாரம் என்பது தற்போது 1000 யூனிட் என்பது 2000 அதிகப்படுத்த வேண்டும் என கோரிக்கை இருக்கிற சூழ்நிலையில் இது பறிபோகிற ஆபத்து இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டியிருக்கிறது. இலவச மின்சாரம் காரணமாகத்தான் ஓரளவுக்கு இன்றைக்கு இவ்வளவு நெருக்கடிக்கு மத்தியிலும் இந்த விசைத்தறி தொழில் என்பது நடந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் அது பறிபோகும் என்கிற சூழல் ஏற்பட்டால் மிகப்பெரிய ஆபத்தை சந்திக்க வேண்டிய ஒட்டுமொத்த விசைத்தறி தொழிலை அழிவின் நிலைமைக்கு செல்ல வேண்டி இருக்கும் என்பதோடு இன்றைக்கு மத்திய அரசாங்கம் சிட்ரா மத்திய ஜவுளி கழகத்தின் சார்பாக விசைத்தறி தொழிலாளிகளுக்கு இன்சூரன்ஸ் திட்டத்தை காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நீண்ட காலமாக வழங்கி வந்த ஒரு நிவாரணமாகும். எந்த சமூக பாதுகாப்பும் இல்லாத பிரிவு தொழிலாளிகளுக்கு இன்சூரன்ஸ் திட்டத்தின் மூலமாக இறந்து போனால் அல்லது கல்வி உதவித்தொகை என்கிற சில உதவிகள் கிடைத்து வந்தது. தொழிலாளி 80 ரூபாய் அந்த இன்சூரன்ஸ் திட்டத்தில் உறுப்பினராக சேர்ந்தால் அது வழங்கி வந்திருந்த சூழ்நிலையில் இன்றைக்கு மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பின்னால் கிட்டத்தட்ட முற்றிலுமாக அதை நிறுத்தியிருக்கிற சூழல் உருவாகியிருக்கிறது. எனவே அதை தொடர்ந்து வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கை மத்திய அரசாங்கத்துக்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருகிற சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் விசைத்தறி தொழிலாளிகளுக்கு 8 மணி நேர வேலைக்கு 26,000 ஊதியமும் அல்லது சமூக பாதுகாப்பும் இலவசமாக வீடு கட்டி தருவதும் அல்லது பங்கு ஜவுளி சந்தைகள் அமைப்பது என்கிற முறையில் இன்றைக்கு இந்த தொழிலாளிகளையும் தொழிலையும் பாதுகாப்பதற்கு மாநில அரசும் மத்திய அரசும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென இடைவிடாமல் வற்புறுத்தி வலியுறுத்தி போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் பஞ்சாலை தொழில் என்பது கிட்டத்தட்ட தேச விடுதலைக்கு முன்னால் இருந்த காலத்திலிருந்து தமிழகத்தில் மிக முக்கிய தொழிலாக இருந்து கொண்டிருக்கிறது. பஞ்சாலை தொழில் என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. உலகத்திலேயே இந்தியாவில் குறிப்பாக தமிழகத்தில் இந்த பஞ்சாலை தொழில் என்பது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு வளர்ச்சி பெற்ற அல்லது பொருளாதாரத்தில் முக்கிய பங்காற்றிய ஒரு தொழிலாக கடந்த காலத்தில் இருந்த நிலைமைகள் இருந்தது. தற்போது இந்த பஞ்சாலை தொழில் என்பது மத்திய அரசாங்கத்தினுடைய மோசமான கொள்கையின் காரணமாக, பஞ்சு நூல் ஏற்றுமதி இறக்குமதியினுடைய தவறான நடவடிக்கையின் காரணமாக இன்றைக்கு பருத்தி உற்பத்தி தேவையான அளவுக்கு இன்றைக்கு நடந்தாலும் கூட இன்றைக்கு அந்த பஞ்சு நூல் ஆகியவற்றை வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி செய்வது என்பது தங்குதடையற்ற தாராளமய கொள்கையின் காரணமாக நம்முடைய நாட்டின் தேவைக்கு பருத்தியும் பஞ்சும் தேவைப்படுகிற போது அந்த அளவீடு கூட கணக்கிடாமல் வெளிநாட்டிற்கு தாறுமாறாக ஏற்றுமதி செய்வதன் காரணமாக இன்றைக்கு பஞ்சு பருத்தி உற்பத்தி இன்றைக்கு பற்றாக்குறை காரணமாக சந்தையில் மிகப்பெரிய அளவுக்கு விலை ஏறி கொண்டிருக்கிறது. CCI என்று சொல்லப்படுகிற மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த நிறுவனம் இன்றைக்கு அதை கட்டுப்படுத்தி ஒழுங்குபடுத்தி நியாய விலையில் பஞ்சாலைகளுக்கு கிடைப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதற்கு மாறாக இன்றைக்கு அது கண்டும் காணாததும் நடவடிக்கை எடுக்காதும் இருக்கிற சூழ்நிலையில் இன்றைக்கு அந்த தொழிலுக்குள் இன்றைக்கு ஆன்லைன் வர்த்தகம் மிகப்பெரிய கார்ப்பரேட் முதலாளிகளெல்லாம் வந்து பஞ்சு பருத்தியை பதுக்கி வைத்து செயற்கையான விலையேற்றம் நடப்பதன் காரணமாக இன்றைக்கு பஞ்சாலை தொழில் என்பது மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த காலத்தில் லட்சக்கணக்கான தொழிலாளிகள் பல்லாயிரக்கணக்கான பஞ்சாலைகள் இயங்க வந்த சூழ்நிலையில் இன்றைக்கு தமிழகத்தில் கிட்டத்தட்ட சிறிதும் பெரிதுமாக 3000 பஞ்சாலைகள் இருப்பதாக ஒரு புள்ளி விவர கணக்கு சொல்லப்படுகிறது. 3 லட்சம் பேர் இந்த தொழிலில் இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். கடந்த காலத்தில் இருந்த பஞ்சாலையினுடைய பீக்கு, நான் ஏற்கனவே ஜவுளி தொழில் இருக்கிற நிலைமைகள் என்பது 3இல் ஒரு பகுதி தமிழகத்திலே தான் பஞ்சாலைகள் இந்தியாவிலேயே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. 30% உற்பத்தியை இன்றைக்கும் வழங்கி கொண்டிருக்கிற இந்த பஞ்சாலை தொழிலை பாதுகாப்பதற்கு, நெருக்கடியிலிருந்து அதை மீட்டெடுப்பதற்கு மத்திய அரசாங்கமும் சரி எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. குறிப்பாக NDC என்று சொல்லப்படுகிற தேசிய பஞ்சாலை கழகம் கோவை உள்பட இந்தியாவில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. கொரோனா காலத்தில் மூடப்பட்ட அந்த தேசிய பஞ்சாலை கழகம் இன்றைக்கு வரைக்கும் திறப்பதற்கு எந்த நடவடிக்கையும் எடுப்பதற்கான இல்லை. தொடர்ந்து தொழிற்சங்கங்களெல்லாம் அழுத்தம் கொடுத்து போராடி போராடி நிலுவையில் இருக்கிற சம்பளத்தை வாங்குவதற்கே ஒரு பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டியது இருக்கிறது. அடுத்து கூட்டுறவு தமிழகத்துக்கு சொந்தமான நூற்பாலையில் தமிழகத்திலே இருந்து கொண்டு இருக்கிறது. அதுவும் இன்றைக்கு நிரந்தரமாக இன்றைக்கு செயல்படாத சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது. நிரந்தர தன்மையாக இருந்த இந்த ஆர்கனைசிங் செக்டார் அணிதிரட்டப்பட்ட தொழிலில் இன்றைக்கு நிரந்தர தன்மை இல்லாமல் தினக்கூலிக்கு அல்லது அடிமாட்டு விலைக்கு இன்றைக்கு பல்வேறு சுமங்கலி திட்டம் என்கிற பெயரால் தொழிலாளிகளை கிட்டத்தட்ட நவீன அடிமைகளாக உள்ளுக்குள்ளேயே அடக்கி வைத்து இன்றைக்கு பயிற்சி பெறுகிற தொழிலாளிகளாக மாற்றி நிரந்தர தன்மையை பறித்து சமூக பாதுகாப்பற்ற சூழலை உருவாக்கி இருக்கிறார்கள். நிரந்தரமற்ற இந்த தொழிலில் முறைசாரா தொழிலாளிகளாக மாற்றி இருக்கிறார்கள். எனவே இன்றைக்கு தமிழகத்தில் போராடி போராடி குறைந்தபட்சமாக 544 ரூபாய் பயிற்சியாளர்களுக்கு வழங்க வேண்டுமென தமிழக அரசினுடைய உத்தரவு இருந்தாலும் கூட அதை கூட அமுலாக்காமல் வெளிமாநிலத்திலிருந்து அல்லது இளம்பெண்களை கொண்டு வந்து 300, 350, 250 என்கிற ஊதியத்துக்கு இன்றைக்கு வேலை செய்கிற சூழல், நிர்பந்தப்படுத்தி வேலை செய்கிற சூழல், வேறு எந்த சலுகையும் இல்லாத சூழ்நிலை இருந்து கொண்டு இருக்கிறது. எனவே தான் இன்றைக்கு தனியார் ஆலைகளில் குறைந்தபட்ச சம்பளத்தை 15 ஆண்டுகளுக்கு முன்னால் இன்றைக்கு போடப்பட்ட அனைத்து சங்கங்களின் சார்பில் குறைந்தபட்ச ஒப்பந்தமான சம்பளத்தை தீர்மானிப்பதற்கு, குறைந்தபட்ச ஊதியத்தை இன்றைக்கு தீர்மானிப்பதற்கு தமிழக அரசாங்கம் ஒரு கமிட்டி அமைத்தார்கள். அதை ஆய்வு செய்து அது இறுதியாக அது ஒரு பரிந்துரையை வழங்குகிற போது அந்த அதிகாரியை மாற்றி தற்போது அந்த குறைந்தபட்ச ஊதிய குழு என்பது செயலற்ற தன்மையில் இருக்குது. தற்போது இன்றைக்கு அரசு அந்த குழுவை மீண்டும் போடுவதாக அறிவித்திருக்கிறார்கள். எனவே தமிழகத்தில் 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட அந்த தொழிலாளிகளை பாதுகாப்பதற்கு, நிரந்தரத்தன்மையை அவங்களுக்கு உருவாக்குவதற்கு, குறைந்தபட்ச ஊதியம் கிடைப்பதற்கு, சமூக பாதுகாப்பு கிடைப்பதற்கு, இதற்கெல்லாம் மேலாக இந்த தொழில் நிரந்தரமாக பாதுகாப்பதற்கு மோடி அரசாங்கமும் தமிழகத்தில் இருக்கிற அரசாங்கமும் உடனடியாக விரைந்து செயல்பட வேண்டுமென தமிழ்நாடு பஞ்சாலை சம்மேளனத்தின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.